வணக்கம் மக்களே. ரிட்டையர்மெண்ட் முடிவை அனௌன்ஸ் பண்ணிட்டு முக்கியமான ஒரு நாலு வீரர்களுக்கு ashwin நன்றி சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்டர் கவாஸ்கர் தொடரோட மூணாவது டெஸ்ட் போட்டி வர்ண பகவானோட தயவால டிரால முடிஞ்சிருக்கு. இந்த வெற்றி ஆஸ்திரேலியாவுக்கு கிடைக்க வேண்டியதுதான். ஏன்னா பிரிஸ்பன் கிரவுண்ட்ல முதல் இன்னிங்ஸ்ல நானூறுக்கு மேல அடிச்ச அணிதான் கண்டிப்பா வின் பண்ணுவாங்க. rohit sharma டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ணி ஆஸ்திரேலியா நானூத்தி நாற்பத்தஞ்சு அடிக்க காரணமா இருந்திருப்பாரு. முதல் நாள் ஆட்டம் மழையினால பாதியிலேயே நின்னுருச்சு. ரெண்டாவது நாள் ஆட்டத்துல அசத்தலா ஆடி ஆஸ்திரேலியா நானூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் குவிச்சாங்க. அடுத்து தன்னோட முதல் இன்னிங்ஸ தொடங்கின இந்திய அணியில டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சொதப்ப டெய்ல் எண்டர்கள் கை கொடுத்து நாலாவது நாள் முடிவுல இருநூத்தி ஐம்பது ரன்கள் குவிச்சிருந்தாங்க இந்தியா. அதுவும் மழை அடிக்கடி வந்து இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அஞ்சாவது நாள் ஆட்டத்துல பத்து விக்கெட்டுக்கு இருநூத்தி அறுபது ரன்கள் இந்தியா எடுத்திருந்தாங்க. அடுத்து ஆடின ஆஸ்திரேலியா அணிய அடுத்தடுத்து நம்ம ஃபாஸ்ட் பவுலர்கள் தூக்க ஏழு விக்கெட்டுக்கு எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதோட டிக்ளரும் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. அடுத்து பேட் பிடிச்ச இந்தியாவுல kl rahul மற்றும் jaiswal ஆளுக்கு நாலு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. மழை வந்து குறுக்கிட்டதால போட்டியை டிரா பண்ணிட்டாங்க. அதோட நம்ம தமிழக வீரர் ashwin அனைத்து இன்டர்நேஷனல் போட்டியில இருந்தும் ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. இந்திய அணியில கடந்த பதினாலு வருஷமா ashwin ஆடிட்டு இருக்காரு. இப்போ எல்லா விதமான ஃபார்மேட்ல இருந்தும் ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. இவர் இப்படி திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ashwinுக்கு இப்போ முப்பத்தெட்டு வயசாகுது. இப்போதைக்கு இந்தியாவுக்காக டெஸ்ட் cricketல மட்டும்தான் ஆடிட்டு வராரு ashwin. இப்ப நடந்துட்டு இருக்க ஆஸ்திரேலியா தொடர் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் டெஸ்ட் போட்டியில இந்தியா ஆட போறாங்க. இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா ஆட போறாங்க. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு போனப்போ இந்திய அணியில ashwin பிளேயிங் லெவன்ல இடம் பெறல, பெஞ்சில தான் உட்கார்ந்து இருந்தாரு. இந்த முறையும் பிளேயிங் லெவன்ல இருப்பாரா அப்படின்றது சந்தேகம் தான். அந்த தொடர் முடிஞ்சு அக்டோபர்ல தான் இந்திய அணி திரும்பவும் சொந்த மாநில டெஸ்ட் போட்டியில ஆடுவாங்க. ashwin அடுத்ததா டெஸ்ட் ஆடணும் அப்படின்னா பத்து மாசம் வெயிட் பண்ணும். அதனாலதான் ashwin இப்பவே ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. ஓய்வுக்கான குறிப்பை பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர்லயே ashwin கொடுத்திருந்தாரு. சேப்பாக்கத்துல நான் ஆடுற கடைசி போட்டி இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பத்திரிகையாளர் சந்திப்புலயும் பேசின ashwin ரொம்ப எமோஷனலா இருக்காரு. rohit sharmaவை ஹக் பண்ணி எமோஷனலா வெளிப்படுத்தியிருக்காரு ashwin. அதோட ட்ரெஸ்ஸிங் ரூம்ல virat kohli ashwinஐ ஹக் பண்ணி தன்னோட விஷ பகிர்ந்திருப்பாரு. கோலி கூட ashwin பதினாலு வருஷமா இந்திய அணில ஆடிட்டு வராரு. அத பத்தி தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்த கோலி இன்னைக்கு திடீர்னு ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறேன்னு சொன்னோடனே டக்குன்னு எமோஷனலா ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தன்னோட உணர்வுகளை வார்த்தையா virat kohli வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட ashwinும் பிசிசிஐ கோச்சஸ்க்கு எல்லாம் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா rohit sharma, virat kohli, Rahane, Pujara இந்த நாலு வீரர்களையும் மென்ஷன் பண்ணி நன்றி சொல்லியிருந்தாரு.
தன்னோட பவுலிங்க்கு கேட்ச் பிடிச்சு உதவி பண்ணதுக்கு டெஸ்ட் cricket ல மட்டும் ashwin ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. சமீபத்துல தான் தன்னோட நூறாவது டெஸ்ட் போட்டியிலையும் ஆடினாரு ashwin. டெஸ்ட் ஆடுற ஒரு வீரருக்கு நூறு போட்டி அப்படின்றது ஒரு இமாலய மைல்கள் தான். இந்த நிலையில தான் ஆஸ்திரேலியால வச்சு திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு ashwin. நன்றி, வணக்கம்.